500 விளையாட்டு போட்டி நடத்துகிறதே இருந்தாலும் பொறி கடலமாக சொல்கிறேன், நம்பலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாங்க. அவினாசி பக்கத்தில் சிவூர் நான் இருக்கிறது. சுற்றி என்னை பற்றி விசாரிங்க. என்னோடய பேர் ஐ பிரகாஷ். வந்து தாராளமாக கேளுங்க. அது வந்து படிப்பு சம்மந்தமான கேள்வியும் இருக்குது. அவங்க ஒரு நல்ல மார்க் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான மோட்டிவேஷன்ஸு பரிசு, ஊக்கமான பரிசுகளும் இருக்குது. அது எப்படி இவரே செய்கிறாரான்னு நல்லா இல்லை. எங்கள் முன்னாள் மாணவர் சார்பாக தான் நாங்கள் நடத்துவோம் எப்பவுமே ஈவெண்ட்டு. சின்ன சின்ன பசங்க ஊர் ஊருக்காக போய் மோட்டிவேஷன் கொடுக்குறது, சரிங்களா? இதெல்லாம் நிறைய இருக்குது. அதாவது வந்து ஒரு விவசாயி குடும்பத்தில் பிறந்த பையனாக இருந்தால் அவனுக்கு விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கும். பப்பாளியை பற்றி கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவான், அதுக்கு தகுந்த பரிசு இருக்குது. ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுக்கிறான். சூப்பர் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட நம்ம நார்மலாக போனால் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பொருள் என்ன ஏது எக்ஸ்பைரி எல்லாம் தெரியாது. அங்கே வேலை செய்கிற பசங்க கூட தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க பசங்க உள்ளே அதில் கற்றுருக்குறாங்க, அதை என்ன நாலேஜ் கற்றுக்குறாங்க. ஒரு ஐஸ்கிரீம் பற்றி தெரிஞ்சால் அந்த ஐஸ்கிரீம் பற்றி சொல்ல சொல்லுவேன். ஒரு பப்பாளி சொல்லியாச்சு, ஒரு தக்காளி, ஒரு கத்திரிக்காய், இது அப்புறம் மேக்ஸு கணக்குகள், அப்புறம் என்னென்ன இருக்குது, ஒரு ரேம்ஸு, ஸ்கூலில் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குது அது கேட்டால் சொல்கிறாங்களா, எஸ்எல்சியில் யார் இப்போ பாஸ் பண்ணி, ஸ்கூல் ஸ்ட்ரென்த் எவ்வளவு, எத்தனை பர்சன்டேஜ் இந்த வருஷம் எடுத்தாங்க, ஊரை சுற்றியுமே என்னென்ன மெடிக்கல் இருக்குது, ஊரை சுற்றி என்ன ஹாஸ்பிட்டல் இருக்குது, இதெல்லாமே மோட்டிவேஷன்ஸு. ஒரு ஸ்டேஷன்.